வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி வந்த விற்பனை வந்துருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்பே அந்த பெல் ஐக்கான உரத்து எழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு 2020 ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனரில் எரியக்கூடிய வண்டிங்க ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கனால வண்டி தரமான மென்னன்ஸ் வச்சு விட்டிருக்கிறாங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ட்ஜி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபவுட்ல இருக்குதுங்க தொடர்பு சொல்லுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நெரு பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க நான்கு டயர்களையுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கீங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெயின் பண்ணிட்டு இருந்திங்கனா இன்ஜின்னு கீர் கிரவுன் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கனா பின்னு புஸு தீ மனம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் உட்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னர் த்ரெட் அவுட் ரெண்டுமே இரண்டுமே ஜாமாகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாமாகிடுச்சுன்னா இரண்டுமே மாற்ற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க அந்த அளவுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார நெரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரதான் இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபினான்சி வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கும் இவர் தயாராக இருக்காருங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டுங்க பியூர் இறத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனரில் ஒரு கைப்பட ஓடிங்கிறனால வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி ஓடிக்கிறாங்க தேவைப்படும் ஜெசிபி கார் இந்த ஜெசிபி த்ரீ த்ரீடெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்